நாம் தற்பொழுது பல்வகை மரங்களில் அல்லது பல வகையான உலோகங்களில் செய்யப்படுகிற முரசு என்று சொல்லக்கூடிய பெரிய அளவிலான மத்தளத்தை பார்த்திருப்போம். ஆனால் இந்த முரசு பனை மரத்தின் அடிப்பகுதியை வெட்டி அந்த வலிமையான உறுதியான அடிப்பகுதியின் உள்ளே இருக்கக்கூடிய சோறு போன்ற சதை பகுதிகளை அப்படியே நீக்கி அகற்றி எடுத்துவிட்டு வெற்றிடமான அடிப்பகுதியை, அதாவது பனை மரத்தின் அடிப்பகுதியை கொண்டு மேலே தோல், அதாவது மாட்டின் தோலாகவும் இருக்கலாம், அது எருமையின் தோலாகவும் இருக்கலாம், அந்த தோலை பதப்படுத்தி அதன் முடிகளை நீக்கி சருமத்தை மெல்லிதான மெதுவான மிருதுவான அந்த தோலினை பனைமரத்தின் மேல் வைத்து இறுக கட்டி அந்த பனை மரத்திலான முரசு செய்யப்படுகிறது. பழங்காலங்களில் பனை மரத்தில் செய்யப்பட்ட முரசு வழக்கத்தில் இருந்திருக்கிறது. பனைமரத்தின் அடிப்பாகத்தை வெட்டி எடுத்து அதன் நடுப்பகுதியை நீக்கி அந்த மாட்டுத்தோலின் முடி நீக்கப்படாமலும் செய்யப்பட்ட முரசுகளும் அந்த காலத்தில் உள்ளது.